வைகாசி விசாகம் ஸ்பெஷல். நாளை 22/5/2024 வைகாசி விசாகம். புராணக்கதை. சிவனின் பெருமையை உணராத பிரம்மதேவர் மற்றும் இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் தட்சனுக்கு பயந்து அவன் நடத்திய யாகத்தில் கலந்து கொண்டனர். அதனால் அவர்கள் அனைவரும் பெரும் துன்பத்தில் துவளும் நிலை ஏற்பட்டது. உங்கள் அம்சம் பொருந்திய சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் எங்களுக்கு அழிவு வரக்கூடாது என்று சிவபெருமானிடம் வரம் பெற்றிருந்த சூரபத்மன் மற்றும் அவனது சகோதரர்களால் அந்த துன்பம் தேவர்களுக்கு வந்து சேர்ந்தது. சூரபத்மனால் தேவர்கள் அனைவரும் வெட்டி கொல்லப்பட்டனர். தாங்கள் ஏவிய பணிகளை செய்ய பல பணியாளர்கள் தேவலோக வாழ்வு என்ற இன்ப களிப்பில் மிதந்து வந்தவர்கள் அனைவரும் சூரபத்மனுக்கு ஏவல் புரியும்படி ஆயிற்று. இந்த ஏவல் பணி செய்யும் தேவர் குழாமில் பிரம்மதேவரும் கூட தப்பவில்லை. பல ஆண்டுகளாக சூரபத்மன் மற்றும் அவனது சகோதரர்களால் துன்பம் அனுபவித்து வந்த தேவர்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றினர். அவரை சந்திக்க நந்தி எம்பெருமானிடம் அனுமதி கேட்டு கைலையின் கதவு அருகே காத்திருந்தனர். எதற்கும் பலனில்லாமல் போயிற்று. செய்த பாவங்கள் அவர்களை துரத்தி வந்தன. இறுதியாக சிவபெருமானை தரிசித்து தங்கள் துயரங்களை போக்கும்படி கூறி மன்றாடுவது எப்படி என்று விஷ்ணுவிடம் தேவர்கள் அனைவரும் சென்று கேட்டனர். அதற்கு அவர், சிவபெருமானின் அம்சத்தில் உருவாகும் குமாரனால் தான் சூரபத்மனுக்கு அழிவு நேரும். இமயனிடம் வளர்ந்து வரும் பார்வதியின் மீது சிவபெருமானுக்கு மையல் வரும் வகையில் மன்மதனை கொண்டு காம பாணம் தொடுக்கச் சொல்லுங்கள் என்று கூறினார். அதன்படி பிரம்மதேவர் மன்மதனை அழைத்து சிவபெருமான் மீது மன்மத அம்பு தொடுக்கும்படி கூறினார். நெருப்பே வடிவான ஈசனின் கோபத்தை பற்றி தெரிந்திருந்ததால் பயந்து போன மன்மதன் எவ்வளவோ மறுத்தும் பிரம்மதேவர் விடவில்லை. இறுதியில் என் சாபத்திற்கு ஆளாவாய் என்று பிரம்மதேவரின் மிரட்டலுக்கு அடிபணிந்தான் மன்மதன். நந்தி தேவரிடம் அனுமதி பெற்று உள்ளே சென்ற மன்மதன் யோக நிலையில் இருந்த சிவனின் மீது காமபாணத்தை தொடுத்தான். அந்த அம்பு அவரை தொடும் முன்பாகவே அனைத்தும் அறிந்த ஈசன் தன் நெற்றிக் கண்ணை திறந்து மன்மதனை எரித்து சாம்பலாக்கினார். தேவர்கள் அனைவரும் பயத்தில் நடுங்கி போய்விட்டனர்.
அவர்கள் ஈசனின் முன் போய் அவரை துதித்து பாடத் தொடங்கினர். சாந்த நிலைக்கு வந்த ஈசன் இமயமலை சென்று பார்வதியை மணம் முடித்து கைலாயம் திரும்பினார். தேவர்கள் அனைவரும் சர்வேஸ்வரா, இந்த உலகில் தங்களுக்கு சமமானவர் எவரும் இல்லை. ஆயினும் சூரபத்ம அசுரர்களை அழிக்கும் வகையில் உங்களுக்கு நிகரான மைந்தனை தாங்கள் தந்தருள வேண்டும் என்று வேண்டினர். தேவர்களுக்கு மேலும் துன்பம் அளிக்க விரும்பாத சிவபெருமான் தனது பழமையான 6 திருமுகங்களையும் கொண்டார். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம் என்னும் அந்த 6 முகத்தில் இருந்தும் 6 தீப்பொறிகள் தோன்றின. சூரியனை காட்டிலும் பன்மடங்கு ஒளி பொருந்திய தீப்பொறிகள் வெளிக்கொணர்ந்த சத்தமும் வெப்பமும் அம்பிகை, தேவர்கள் அனைவரையும் நடுநடுங்கச் செய்தன. பின்னர் அந்த 6 தீப்பொறிகளையும் கங்கையில் விடும்படி அக்னி மற்றும் வாயுதேவர்களுக்கு சிவபெருமான் உத்தரவிட்டார். அவர்கள் அதனை கங்கையில் சேர்த்தனர். கங்கை அந்த 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்ப்பித்தது. அங்கு 6 தீப்பொறிகளும் 6 அழகிய திருவுருவம் கொண்ட குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளை 6 தாமரை மலர்கள் தாங்கின. ஆறுமுகப் பெருமான் அவதரித்த இந்நாள் வைகாசி விசாகம். விண்ணை முட்டும் அளவுக்கு முழக்கம். வானவர்களுக்கும் வையகத்தில் அனைவருக்கும் வாழ்வளிக்க வந்துவிட்டான் ஆறுமுகப் பெருமான் என்று எங்கும் ஒரே முழக்கம். சிவபெருமான் அம்பிகையுடன் சரவண பொய்கைக்கு வந்து சேர்ந்தார். அங்கு அம்பிகை 6 குழந்தைகளையும் ஒரே குழந்தையாக்கி தன் கையில் அள்ளி ஞானப்பால் பருகக் கொடுத்தார். அன்னையின் கையில் தவழ்ந்து ஞானப்பால் குடித்து தாகம் தணிந்ததும் ஆறுமுகக் கடவுள் சிரித்த அழகு வர்ணிப்புக்குள் அடங்காதது. தேவர்களுக்கு அந்த அழகு சிரிப்பில் சூரபத்மனின் அழிவு கண்கூடாக தெரிந்தது. புராணக்கதை 2. பராசர முனிவருக்கு 6 குழந்தைகள். 6 பேருமே சுட்டித்தனத்தில் கெட்டிக்காரர்கள். ஒரு நாள் குளத்தில் குளிக்கும் போது நீரினை அசுத்தம் செய்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இதனால் அந்த நீரில் வாழ்ந்து வந்த மீன்கள், தவளைகள் வேதனைப்பட்டன. அதனைக் கண்ட பராசர முனிவர், நீரை இப்படி அசுத்தப்படுத்தக் கூடாது. சிவபெருமானாக நினைத்து நீரை வழிபட வேண்டும். நீங்கள் நீராடியது போதும், வெளியே வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்பா சொல்லை எந்த பிள்ளைதான் கேட்டிருக்கிறது? 6 பிள்ளைகளும் முனிவரின் சொல்லை கேட்காமல் நீரில் கும்மாளம் போட்டார்கள். இதனால் பல மீன்கள் இறந்தன.
அதனை பார்த்த முனிவர் கோபம் கொண்டு குழந்தைகள் 6 பேரையும் மீன்களாக மாறக் கடவது என்று சாபமிட்டார். உடனே 6 பிள்ளைகளும் 6 மீன்களாக மாறினர். தவறுக்கு வருந்திய சாப விமோசனம் கிடைக்காதா என்று கேட்டதற்கு பார்வதி அருளால் விமோசனம் கிடைக்கும் என்றார். மீன்களாக மாறிய 6 பேரும் அந்த நீரில் நெடுங்காலம் வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் சிவலோகத்தில் பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு ஞானப்பாலை ஒரு தங்க கிண்ணத்தில் வைத்து ஊட்டும் போது அதிலிருந்து ஒரு சொட்டு பூலோகத்தில் பராசர முனிவரின் குழந்தைகள் மீன்களாக வாழும் குளத்தில் விழுந்தது. அதனை அந்த மீன்கள் பருகியதால் 6 பேரும் முனிவர்களாக மாறினார்கள். 6 முனிவர்களும் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மீண்டும் வழிபட்ட போது, நீங்கள் 6 பேரும் திருச்செந்தூர் சென்று தவம் செய்யுங்கள், அங்கு முருகக் கடவுள் அருள் புரிவார் என்று அசரீரி ஒலித்தது. அதன்படி அனைவரும் திருச்செந்தூர் சென்று தவம் மேற்கொண்டனர். வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்துடன் கூடிய நிறைந்த பௌர்ணமி நாளில் முருகப்பெருமான் அருள் கிடைத்தது. சிவனின் அருளால் 6 முனிவர்கள் சாபம் நீங்க முருகப்பெருமான் அருள் புரிந்த நாள் வைகாசி விசாகம். அன்றைய தினம் முன்வினை பயனால் துன்பப்படுபவர்கள் முருகனை வழிபட துன்பம் நீங்கி இன்பம் பெறுவர் என்று புராணங்கள் கூறுகின்றன.